வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தங்கம் டாக்ஸ். ஒரு ஏழை ஒரு துறவியை பார்க்க சென்றான். துறவியை பார்த்து, குருவே, நான் என் உயிரை தவிர எனக்கு எந்த சொத்துமே இல்லை, நான் வசதியாக வாழ வேண்டும், அதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று கூறினார். உடனே குரு சொன்னார், சரி, ஒரு வழி சொல்லுகின்றேன், உனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் உனக்கு கொடுக்கிறேன், உன்னுடைய இடது கையை எனக்கு வெட்டி கொடு என்றார். ஐயாயிரம் ரூபாய்க்கு இடது கையை கேட்கிறீங்களா, அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு. சரி, பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுக்கிறேன், உன்னுடைய இடது காலை வெட்டி கொடு என்று சொல்கிறார். சோ சோ பதினைந்தாயிரம் ரூபாய்க்குள்ள என்னுடைய காலை கொடுக்க முடியாது அப்படின்னு கூறுகிறார். சரி, அதற்கு வேண்டாம், உனக்கு ஒரு ஐம்பதாயிரம் தருகிறேன், உன் கண்களை கொடு என்று சொல்கிறார். ஐயா, அதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் முடியாது. சரிப்பா, அதெல்லாம் வேணாம், உனக்கு இருபது லட்சம் ரூபாய் தர்றேன், உன் உயிரை கொடு என்று கேட்கிறார். ஐயா, நீங்க சொல்படியெல்லாம் நான் கேட்க முடியாது, என்னை விட்டுருங்க, ஆளை விட்டுருங்க. மகனே, உன்னிடத்தில் உயிரை தவிர எதுவுமே இல்லை, விலை மதிக்க முடியாத உயிரை உன்னிடத்தில் இருக்கும்போது நீ எப்படி ஏழை ஆவாய்? ஆகவே உன் விலை மதிக்க முடியாத உன் உடலை வைத்து உழைத்து வாழ், நீ செல்வந்தராக மாறுவாய் என்று அறிவுரை கூறி அனுப்புகிறார். வணக்கம் நண்பர்களே.